1minute dailybibleverseக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நிறைய வேளையில் நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர்கிட்ட நிறைய விண்ணப்பத்தை சொல்லியிருக்கோம். எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு பேசியிருக்கோம். நிறைய பேர் அதை ஒரு மதிப்பாக கருதாமல் நம்மளை நிறைய வெளியில் ஹர்ட் பண்ணியிருப்பாங்க. இன்னும் நிறைய வேளையில் நம்ம அழுதுகிட்டே இருக்கும்போது நம்மளை திட்டிகிட்டே இருப்பாங்க. நம்ம சொல்லுவோம், நான் இவ்வளோ அழுகுறேனே, கொஞ்சம் கூட உங்களுக்கு இரக்கமே இல்லாமல் இன்னும் நான் அழணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வெளியில் அவங்கக்கிட்ட சொல்லுவோம். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒருத்தர் நீங்கள் செய்கிற ஜெபத்துக்கோ கண்ணீருக்கோ மதிப்பு கொடுப்பாரு அப்படின்னு நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதுதான் தாவீது சொல்கிறாரு சங்கீதம் 66:20, என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலகாமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமாங்க, ஆண்டவர் எப்படிப்பட்ட தேவன் தெரியுமாங்க? நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விண்ணப்பத்தையுமே அவர் ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட், அதாவது அவருடைய இருதயத்தில் வைப்பார். என் பொண்ணு இந்த ஜெபத்தை பேசியிருக்கா, என் பொண்ணு இந்த விஷயத்த சொல்லியிருக்கா, இந்த காரியத்தை கேட்டிருக்கா, என் பொண்ணு இந்த காரியத்துக்காக அழுறா, அதுக்காக நான் பதில் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஜெபத்தையுமே அவர் ரொம்ப பாதுகாப்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்ப்பார். அப்படிப்பட்ட நம்ம தேவனை விட்டுட்டு நிறைய வேலையில நிறைய பேரை தேடி போகிறோம். ஆனால் நிறைய பேரை தேடி போகிறதுக்கு போல நம்ம உண்மையாக நம்ம தேவனை நம்மளுடைய கண்ணீருக்கு மதிப்பு கொடுக்குற ஒரு தேவன் கிட்ட சொல்லும் போது அதோட வேல்யூ இன்னும் வேற மாதிரி இருக்கும். ஸோ அவரை நம்புவோம். நீங்கள் ஆசீர்வதிப்பட தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.